சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், மொத்தம் ஏழேகால் ஏக்கர் இது. ஏழேகால் ஏக்கருக்கு நாலு ஏக்கர் புஞ்சை வருது, மீதி மூணு ஏக்கருக்கு நஞ்ச லேண்டு வருது. கிணறு இல்லைங்க, பட் ஆனால் போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு இல்லை, பட் ஆனால் போர் இருக்குது. ஒரு five H P motor free service இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா, சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு ஒரு ஐநூறு அடிக்கு மேலே நம்மளுக்கு சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் வருங்க. சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இங்கேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு நீங்கள் பார்க்குறதெல்லாம் சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் காமிக்கிறேன். இந்த மரத்தண்டெல்லாம் ஃப்ரண்ட் வந்து சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? லாஸ்ட்டு பாயிண்ட் எது வரைக்கும்னா, அந்த ஷெட்டு தெரியுதுங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இடங்க. அதாவது வயல் பயிர் இருக்குது, பயிரெலாம் நம்ம சைட்டில் வராது. வெறும் இங்கே சுற்றி ஃபுல்லாக கரம்பாக இருக்குது பாருங்கள், இது எல்லாமே நம்ம சைட்டில் வரும். இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் ரொம்பலாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இல்லைங்க. ஓகேங்களா? இந்த பூண்டுங்க தான் அதிகமாக செடிங்கெல்லாம் முளைச்சிருக்கு, அதெல்லாம் மட்டும் நம்ம கொஞ்சம் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகமாக மரம் முள் அந்த மாதிரிலாம் சைட்டில் எதுவுமே இல்லை. சைட்டு ட்ரையாக நீட்டாக தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், க்ளீன் பண்ணுற இது கூட அதிகம் நம்மளுக்கு வேலை எதுவும் இல்லை. ஏழே கால் ஏக்கரு, நாலு ஏக்கர் புஞ்சை, மூணு ஏக்கர் நஞ்சை, கிணறு கிடையாது, போர்வெல்லு, ஃப்ரீ சர்வீஸு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டு இருபத்தஞ்சாயிரம் சொல் இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ஒரு சென்டோட ரேட்டு. ஆனால் ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது, ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நெஜிபிள் இருக்குது. கண்டிப்பாக நம்ம குறைச்சி ரவுண்டாக இருபது ரூபாய்க்கு கேட்டு பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் சொல்கிறாங்க, இருபது ரூபாய்க்கு பண்ணலாம். ஏன்னா கிணறு இல்லை, அதுவும் ட்ரை லேண்டு தான். ஸோ அதனால் அந்த ரேட் போகாது. ஓகேங்களா? சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மேல்மருவத்தூர் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. மேல்மருவத்தூர் பக்கத்தில் நமக்கு இந்த சைட் அம அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நமக்கு சிமெண்ட் ரோடு ஆப்போசிட்டில் நல்லா பெரிய பெரிய ஆலமரங்கள்லாம் இருக்குது நிழலுக்கு. பாருங்கள், சிமெண்ட் ரோடுங்க. சிமெண்ட் ரோட் ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு இங்கேருந்து ஃபுல்லாக நமக்கு சிமெண்ட் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. சிமெண்ட் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக ஒரு ஐநூறு அடி சிமெண்ட் ரோட். நிறைய பேர் சென்னை பக்கத்தில் நியர்பையில் இருக்கணும், வந்தால் கொஞ்சம் குயிக்காக சென்னையிலேருந்து சீக்கிரம் வர மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்க. இது உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர் பக்கத்தில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் சொல்கிறாங்க, அவ்வளோ போகாது. நம்ம நெஜிஷபிள் பண்ணி இருபது ரூபாய்க்கு பேசி பார்க்கலாம். கண்டிப்பாக சைட் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன். Thank you guys.